ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி மிகவும் முக்கியமாக நீங்க வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த மூன்று பொருட்களை நீங்கள் வாங்கும் பொழுது கட்டுக்கட்டாக உங்களுக்கு பணம் சேருவது உறுதி. இதனுடன் சேர்த்து மூன்று அதிசயங்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு நாள். அது என்ன அப்படின்றத இந்த பதிவில் தெளிவாக விரிவாக சொல்கிறேன். அந்த பொருட்கள் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்கிறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். சங்கடஹர சதுர்த்தி இந்த செப்டம்பர் மாதத்தில் புரட்டாசி முதல் சனிக்கிழமை நாளை வந்திருக்கின்றது. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த நாள் மிகவும் விசேஷமானதுங்க. ஆவணி மாதத்துல எப்படி சதுர்த்தி தினங்கள் மிகவும் முக்கியமானதோ அதே மாதிரி தான் புரட்டாசி மாதத்துல வருகின்ற சதுர்த்தியும் மிகவும் முக்கியமானது. அதுலேயும் விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி பல நன்மைகளை நமக்கு வழங்கக்கூடியதனே சொல்லலாம். புரட்டாசி மாதத்துல இந்த ஆண்டு வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி மிகவும் சக்தி வாய்ந்ததுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி முதல் சனிக்கிழமையில மகாலய பட்ச காலம் நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. மகாலய பட்ச காலம் பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பதினைந்து நாட்கள் இருக்கு. அப்போ நம்ம இந்த மகாலய பட்ச காலத்துல தேய்பிறை நாள் முதல் சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த நாள்ல விநாயக பெருமானுடைய வழிபாடு செய்தாலும் அதிவிசேஷமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுல முக்கியமா மூன்று பொருட்கள் வாங்கிட்டு வந்து வழிபாடு பண்ணுங்க. நாளைக்கு முதல் நாள் புரட்டாசி சனிக்கிழமை perumal வழிபாடு செய்கிறவர்கள் தவறாமல் perumal வழிபாடு செய்யுங்க. விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருக்க வேண்டாம். முக்கியமா விநாயக பெருமானுக்கு உரிய சதுர்த்தி திதி நாளை தேய்பிறை சதுர்த்தி திதி. நம்முடைய சங்கடங்களை போக்கக்கூடிய ஒரு தேய்பிறை சதுர்த்தி திதினே சொல்லலாம். எப்பொழுதுமே தேய்பிறையில நம்முடைய கஷ்டங்கள் நீங்கணும், வறுமை நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும் விநாயக பெருமானிடம். மாலை நேரத்தில் தான் சங்கடஹர சதுர்த்தி பூஜை கோவில்களில் நடைபெறும். இந்த தேய்பிறை சதுர்த்தியில நிறைய பேர் விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி நீங்க மனதார வழிபாடு செய்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் போகும் அப்படின்றது நம்பிக்கை. சரி, என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நீங்க நாளைக்கு முக்கியமா இந்த புரட்டாசி சனிக்கிழமை perumal வழிபாடு தவறாமல் பண்ணணுங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை நாளைக்கு வருது.
இதனுடன் சேர்த்து சங்கடஹர சதுர்த்தியும் வருது. மூன்று முக்கிய விசேஷம்னு சொல்லியிருந்தேன். மூணாவது முக்கிய விசேஷம் நாளைக்கு பரணி நட்சத்திரமும் வருது. பரணி நட்சத்திரத்துல முன்னோர்கள் வழிபாடு செய்யறது அதிவிசேஷம். அதுலேயும் இந்த மகாலயபட்ச காலத்துல பரணி நட்சத்திரம், நமக்கு அஷ்டமி இருக்கின்ற நாட்கள், அமாவாசை நாட்கள், இந்த மூன்று நாட்கள்லையும் இந்த பதினைந்து நாட்கள்ல இந்த மூன்று நாட்கள்ல தவறாமல் வழிபாடு செய்தோன்னா, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோன்னா, வீட்டிலேயே இருந்து கூட அவர்களை மனதார நினைத்து அவர்களுக்கு பிடித்ததை செய்து வைத்தோன்னா நமக்கு முன்னோர்களின் சாபம் நீங்கும். இறை வழிபாட்டையும் முன்னோர்கள் வழிபாட்டையும் செய்யக்கூடிய அற்புதமான நாளாக நாளை வந்திருக்கு. விநாயக பெருமானுடைய அருளையும் செல்வத்தையும் வெற்றியையும் நமக்கு பெறுவதற்கு, ஞானத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தருவதற்கு ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் நமக்கு கிடைக்குதுங்க. முக்கியமா எதிரிகள் தொல்லைகள் இருக்காது. நாளைக்கு விரதம் இருந்து விநாயகருடைய மந்திரங்களை பாராயணம் செய்யுங்க. அவருக்கு முடிந்தால் மோதகம் படைத்து வைக்கலாம். விநாயகருக்கு அபிஷேக பொருட்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. பசும்பால், தயிர், தேன், பன்னீர், சந்தனம், மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே நாளைக்கு வாங்கி கொடுங்க. முக்கியமாக இளநீர், கரும்புச்சாறு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. கணபதி வாழ்க்கையில் எப்பேற்பட்ட நன்மைகளை நமக்கு தருவார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதிகாலையிலேயே எழுந்து குளித்து வீட்டை சுத்தம் செய்துட்டு perumal வழிபாடும் விநாயகர் வழிபாடும் தவறாமல் பண்ணுங்க. அருகம்புல் வைத்து வழிபாடு பண்ணுங்க. நீங்க கொழுக்கட்டை செய்யல, மோதகம் செய்யலைன்னா இரண்டு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க. விநாயகருக்கு மாலை நேரத்துல நடக்கின்ற பூஜைகள்ல அபிஷேகங்கள்ல தவறாமல் கலந்துக்கோங்க. சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மூன்று பொருட்கள் வாங்க சொல்லியிருக்கேன். முதலாவதாக வாங்கக்கூடிய பொருள் துளசி. நாளைக்கு முதல் சனிக்கிழமை துளசியை தவறாமல் வீட்டிற்கு வாங்கிட்டு வாங்க. இதை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில பெருமாளுக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க. இரண்டாவது மிகவும் முக்கியமானது வெல்லம். இந்த வெல்லம் அப்படின்றது விநாயக பெருமானுக்கு பிடித்த ஒரு பொருள். மோதகம் செய்யும் பொழுதும் நம்ம வெல்லம் வைத்து செய்வோம். அதே மாதிரி அதெல்லாம் செய்ய நேரம் இல்லை, எனக்கு பிடி கொழுக்கட்டை செய்யறதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்றவங்க எப்பொழுதுமே விநாயகருக்கு வழிபாடு செய்யும் பொழுது ஒரே ஒரு கட்டி வெல்லமாவது வைங்க. ஒரு கட்டி வெல்லம் சிறிய அளவுலையாவது விநாயகருக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க. இது நிறைய பலன்களை பெற்றுத்தரும். இதை நீங்க நெய்வேத்தியமா எடுத்து உடனேவும் சாப்பிடலாம். இல்லை மறுநாள் வந்து பசுமாட்டிற்கு, காக்கை குருவிகளுக்கு வைக்கும் பொழுது நமக்கு பிடித்த கர்ம வினைகளின் தாக்கம் குறைய ஆரம்பிக்கும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. மூன்றாவது நாளைக்கு வாங்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பொருள் அருகம்புல். இந்த அருகம்புல்லை வாங்கிட்டு வந்து இருபத்தி ஒன்று அப்படின்ற இலைகளை வந்து எடுத்து வைங்க. இந்த அருகம்புல்லை இருபத்தி ஒன்று அருகம்புல்லை எண்ணி எடுத்து அதை விநாயகருக்கு ஒரு முடிச்சு மாதிரி கட்டி விநாயகர்கிட்ட வச்சிருங்க. அது கோவிலாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த மூன்று பொருட்களையும் நாளைக்கு புரட்டாசி முதல் சனிக்கிழமை அன்று வாங்கிட்டு வந்து இப்படி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். விக்னராஜன் நம்முடைய வினைகளை தீர்க்க வல்லவர். சங்கடஹர சதுர்த்தியில விரதம் இருந்து பெருமாளின் அருளும் நமக்கு கிடைக்கும், விநாயக பெருமானுடைய அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பூஜைகளை நீங்க தவறாமல் பண்ணணும். முக்கியமா நமக்கு வாழ்க்கையில எப்பேற்பட்ட குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கக்கூடாது அப்படின்னா முன்னோர்கள் வழிபாடும் நாளைக்கு தவறாமல் பண்ணுங்க. வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற விநாயகர் கோவிலுக்கு மாலை நேரத்துல போயிட்டு இரண்டு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுங்க. அரச மரத்தடியில இருக்கின்ற விநாயகராக இருந்தால் அதே விசேஷம். அந்த நேரத்துல மாலை நேரம் ஆறு மணிக்கு முன்பாக நீங்க ஐந்து மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள இரண்டு தேங்காய் தீபம் ஏற்றி, தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி விநாயகருக்கு நடைபெறுகின்ற அபிஷேகங்கள்ல பூஜைகள்ல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், கடன் தீரும், செல்வ வளம் பெருகும், உங்களுக்கு பணமழை பொழிய ஆரம்பிக்கும், வருமானம் அதிகரிக்கும், குடும்பத்துல சண்டை சச்சரவு இருக்காது, மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அனைவரும் இதை தவறாமல் செய்யுங்க. நாளை ஓம் நமோ நாராயணாய ஓம் கம் கணபதியே நமக இந்த இரண்டு மந்திரங்களை சொல்ல மறந்துடாதீங்க. மனசுக்குள்ள உச்சரிச்சுக்கிட்டே இருங்க இந்த இரண்டு மந்திரங்களையும். ஓம் நமோ நாராயணாய ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக இப்படி சொல்லி இருபத்தி ஓரு முறை விநாயகருக்கு பூஜை செய்து தீப தூப ஆரத்திகள் காமிக்கும் பொழுது விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதமும் விஷ்ணுவின் ஆசீர்வாதமும் நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். நாளைக்கு முதல் சனிக்கிழமையில காக்கைக்கு எச்சில் படாத உணவு வைங்க. அதே மாதிரி நாய்களுக்கும் நாளைக்கு உணவு அளிக்கணும். யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் பண்ணுங்க. இது பல புண்ணியங்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.